தாத்தா என்ன பண்றாங்க, நம்ம வெண்ணிலாவை நீ போய் ரெஸ்ட் எடுமா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட அப்படி இப்படிங்கிறாங்களா. அப்படியே பாக்குறாங்க. வெண்ணிலா அப்படியே ஒரு மாதிரியா குற்ற உணர்வுல தவிக்கிறாங்க. தாத்தா நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன், நான் நான் விஜையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன், ஆனா இன்னமும் என்ன அதே பாசத்தோட வச்சிருக்கீங்களே எப்படி தாத்தா அப்படிங்கிறாங்க. விடுமா, நீ எல்லாம் என்ன பண்ணாலும் எப்போ என் பேரனுக்காக நீ சாட்சி சொல்லி வெளியில எடுத்தியோ அப்பவே நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அவங்க மாமா வர்றாரு. மாமா அதை விட தவிக்கிறாரு குற்ற உணர்வுல, நான் வரவே சங்கடமா இருக்கு அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிட்டு வராங்க. நாங்க ஊருக்கு கிளம்புறோம்னு சொல்றாரு. அப்பவே கிளப்பி விட வேண்டியதானே. ஆனா விஜய் இருந்துட்டு இருக்கட்டும், அதுல தாத்தா தான் சொல்றாரு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வெண்ணிலாவை நல்லா செக்அப் பண்ணிட்டு அனுப்பலாம் அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க. விஜய் பாக்குறாரு, பாட்டி காவேரி ஏன் பாட்டி திட்டுனீங்க? நான் என்னடா திட்டினேன்? ஆமா அவ ஏற்கனவே குற்ற உணர்வுல இருக்கிறா, என்னாலதான் உங்களுக்கு இம்புட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நீங்களும் சொல்லலாமா பாட்டி, பொண்டாட்டிக்காக நல்லா தான் பேசுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு ஆமா கல்யாணி அப்படிங்கிற கல்யாணி என்ன பண்றாங்க, நான் என்னங்க பண்ணுவேன், அவளை திட்டணும்னா நினைச்சு திட்டினேன், என் புள்ள இப்படி கஷ்டப்படுறானே அப்படிங்கிறனாலதான் திட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு வழியா முடிக்கிறாங்க. வீட்டுக்கு போறாங்க. காவேரியும் குமரனும் நிவின் போகல, அவரு வீட்டுக்கு கலந்துட்டாரு போல இருக்கு. அடுத்து பார்த்தா சாரதா கேள்வி கேட்கங்காட்டிலுமே இருங்க இருங்க இப்ப என்னென்ன கேட்கணுமோ நேரடியாவே கேளுங்க அப்படின்னு துணிஞ்சிடுறாங்க காவேரி. அட்ரா அட்ரா துணிஞ்சு ஆட்டுறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பாக்குறாங்க சாரதா, என்னடி ரொம்ப திமிரா பேசுற? அம்மா நான் திமிராலாம் பேசலம்மா, நான் வந்து விஜயை கூட்டிட்டு வந்தேன் தான் அன்னைக்கு, இன்னைக்கு மட்டும் இல்ல முன்னாடி ஒரு வாட்டி ஸ்டேஷன்ல இருந்தார்ல அப்பவும் அவரை நான் கூட்டிட்டு வந்தேன் தான், எல்லாமே உனக்கும் தெரியும், எங்கே நம்ம நேரடியா கேட்டா நம்மளை விட்டு போயிருவாளோ மீறிடுவாளோன்னு தானே நீனும் சைலண்டா இருந்தா கண்ணு காணாம அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அமைதியா கரெக்டா கோந்தை வச்சு அட்டச்சது மாதிரி சாரதா வாயை அட்டச்சிடுறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், நான் அன்னைக்கு சொன்னதான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், உங்களை மீறி உங்களை ஒன்னை மீறி நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே எதா இருந்தாலும் எதுவுமே எனக்கு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. எவ்வளவு திமிரா பேசிட்டு போறா பாத்தீங்களா அப்படின்னு மாமியாக்கார்கிட்ட பேச உடனே மாமியா வந்துட்டு திமிரா தான் பேசுறா, ஆனா அவ ஒண்ணு சொல்லிட்டு போனாலே கரெக்டு தானே, எப்படியோ பசுபதியை உள்ள வச்சுட்டால அது சந்தோஷம் தானே. ஆமா ஆமா அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான், அவன் உள்ளர போயிட்டான்ல அது வரைக்கும் எனக்கு நிம்மதி, ஆனா இதோட விட்டுறணும், அந்த பயலை பாக்குறேன் வைக்கிறேன்னு பேசக்கூடாது, அந்த பையன் உள்ளுக்கு போனது நம்மளாலதான்னு நினைக்கையில கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு சாரதா நினைக்கிறாங்க. அடுத்த ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா கங்காவும் நம்ம சாரும் நல்லபடியா பேசுறாங்க. பாவங்க விஜய் பாவங்க காவேரின்னு கங்காவும் குமரனும் நல்லா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும், ஒரு தாய் தகப்பன் மாதிரி காவேரிக்காக பேசுறாங்க. அடுத்து பார்த்தா ரூம்குள்ள போயிட்டு ஒப்பாரி வச்சு அழுகுது. ஊ ஊ உண்டு நம்ம காவேரி உனக்கு ஏன்டா இப்படி கஷ்டம், என் செல்லமே என் தங்கமே அப்படின்னு காவேரி கண்ணை பிடிச்சி துடைக்கணும் தான் தோணுது. அடுத்து விஜயால இருக்க முடியலைங்க. பாவங்க ரெண்டு பேரும் இப்படி ஈருடல் ஓர் உயிர்னு சொன்னா அது நம்ம வீக்கான்னு தாங்க சொல்லணும். அவங்க மட்டுமா தவிக்கிறாங்க, அவங்க பிரிவை நினைச்சு உண்மையிலே நம்ம நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் தாங்க தவிக்கிறோம். அது கரெக்டா இல்லையான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, ஃபோன் பண்ணுறாரு, மெசேஜ் பண்ணுறாரு. பார்க்க போகிறாங்க. எப்படி டேலண்ட்டை பார்த்தீங்களா காவேரிக்கு, பார்த்துட்டா நம்ம பதில் பண்ணணும்னு அவர் எதிர்பார்ப்பாரு, அதனால பார்க்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் சரி நம்ம கால் பண்ணுவோம் அப்படின்னு விஜய் என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க. அதையும் எடுக்க மாட்டேங்குது. விஜய் என்ன மன்னிச்சிருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது. பார்க்குறாரு விஜய், இது சரிப்பட்டு வராது, கண்டிப்பாக நாளைக்கு காலையில் கிளம்பி போகணும், ஏன் இவ இப்படி அவாய்ட் பண்ணுறா, ஏன் அவள் முகமே சரியில்லை, என்னமோ நடந்திருக்குன்னு சொல்லி தவிக்கிறாரு. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதே நினப்பில் இருக்காங்க. கால் பண்ணுறாங்க, காவேரி எடுக்கலை. அப்போ தான் வெண்ணிலா வராங்க. என்ன விஜய் என்ன ஆச்சு அப்படிங்கல, இந்த மாதிரி காவேரி மெசேஜும் எடுக்க மாட்டேங்கிறா, காலும் பண்ண மாட்டேங்கிறா, எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு தவிக்கிறாரு, புலம்புறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை விஜய் அதுக்கு காரணம் அப்படிங்கல. என்ன அதுக்கு காரணம்னா என்ன வேற ஏதாவது இருக்கா, அவள் ஒரு மாதிரியாவே இருந்தாலே ம் நான் வெளியில் வந்தால் சந்தோஷப்பட்டு கட்டி பிடிப்பான்னு நினச்சேன், ஆனால் அவள் என்னை தொடவே இல்லை அப்படின்னு நான் நான் தொட்டாலும் அவாய்ட் பண்ணிட்டு போனாலே அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நடந்ததை பூரா அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. வெண்ணிலா சொல்ல சொல்ல அப்படியே ஆடி போகிறாரு. என்ன வெண்ணிலா இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்ப, எங்கே விஜய் எங்கே விஜய் கிளம்புற, காவேரி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா. அடைச்ச சத்தியமாவது ஏதாவது என்ன நீ நினச்சிட்டு இருக்க, ஏன் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னா இந்த விஜயோட உயிரை எடுக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் குமரனும் பசுவை கா பார்க்க போகிறாங்க, சிங்கத்தோட கோட்டைக்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஜெயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு செம்ம மாற்று விடுறாங்க. அடடடடா பஞ்சு டைலாக், இங்கே பார், இந்த காவேரி நீ ஓரங்கட்ட நினச்சேன்னா நீ தான் கரையிலேருந்து ஒதுங்கி போவ, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னை வந்து அப்படியே அப்படியே ஒளிச்சு கட்டலாம்னு நினச்சியா, இந்த காவேரியை தொட முடியாதுடா, நான் நெருப்புடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சன்ல ஆப்பு அப்படி இப்படின்னு பஞ்சு டைலாக் விடுறாங்க. பசு அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேசி முடிச்சுட்டு, மாமா நான் வந்து அப்படிங்கிற, ஏமா நீ இப்படி இப்படி பண்ணுற, பாவம் இல்லையா விஜய்கிட்ட நீ இப்படி அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா வீட்டுக்கு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே விஜயும் வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப்.